ஆகினர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஆர்த்தியிடம் கேட்கலாம். ஆர்த்தி, பெரியார் பல்கலைக்கழகத்தில் முறைகேடாக வர்த்தக ரீதியான நிறுவனம் தொடங்கப்பட்ட விவகாரத்தில் இந்த ஆஜரானது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. முழுமையான விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம் சூர்யா. சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் உரிய அனுமதி இல்லாமல் நிறுவனம் துவங்கிய வழக்கில் துணைவேந்தர் ஜெகநாதன் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டார். இதனிடையே பதிவாளர் தங்கவேல் உள்ளிட்ட 3 பேர் தலைமறைவாக உள்ளனர். பொறுப்பு பதிவாளர் விஸ்வநாதமூர்த்தி, பேராசிரியர்கள் ஜெயராமன், சுப்பிரமணிய பாரதி, துணைவேந்தர் உதவியாளர் விஷ்ணுமூர்த்தி, அவரது மனைவி வனிதா ஆகியோரை விசாரணைக்கு ஆஜராக கருப்பூர் போலீசார் சம்மன் அனுப்பினர். ஆனால் கருப்பூர் காவல் நிலையத்தில் பேராசிரியர்கள் ஜெயராமன், சுப்பிரமணிய பாரதி ஆகியோர் காவல் நிலையத்தில் ஆஜராகியுள்ளனர். பொறுப்பு பதிவாளர் பொறுப்பு விஸ்வநாதமூர்த்தியும் அவரது மனைவி வனிதா ஆகியோர் இன்னும் ஆஜராகவில்லை. இதை தவிர்த்து விலங்கியல் துறை உதவி பேராசிரியர் நரேஷ்குமார், உளவியல் துறை உதவி பேராசிரியர் ஜெயக்குமார், விருந்தினர் மாளிகை பணியாளர் நந்தீஸ்வரன் ஆகியோர் கூடுதலாக விசாரணைக்கு ஆஜராகியுள்ளனர். பெரியார் பல்கலைக்கழக ஆசிரியர் மற்றும் ஊழியர்களிடம் விசாரணை நடத்த தற்போது காவல் நிலையத்திற்கு துணை காவல் ஆணையர் இளவழகன் வந்துள்ளார்.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ஆர்த்தி.